அம்மிக்கல்லை கொட்ட தெரியாதவன் கொட்டியது போல் உள்ளது. பொதுவாக காட்டு சைடில் நெட்டு கொண்டு வரதுனாவே பெரிய விஷயமா இருக்கும். சில பண்ணாட பரதேசி பாருங்கள், கல்லை வச்சு இதா அச்சு தெரியுதா, அச்சு அப்புறம் தான் இந்த இடத்துல வச்சு கொட்டியிருக்கிறானுங்க. இந்த வேலி பாருங்கிட்ட பர்மிஷன் கேட்டு வந்து வேலியிலே விட்டுட்டு இருந்தோம். ஒயர் பாருங்கள் எப்படி வந்து கட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டு. இது எதுக்காக வீடியோ எடுக்கிறேன்னா, இது எடு கட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகலாம் வீடியோ இல்லை. இந்த இடத்துல எத்தனை பிரச்சனை இருக்குதுன்னு காமிக்கிறது. பிரச்சனை நம்பர் ஒன், இந்த இடத்துல கல் வச்சு கொட்டியிருக்கிறாங்களா, கோர்லாம் வெளியே வந்துருச்சு. அப்படியே அப்படியே வெளியே வந்தோம் அப்படின்னா தா இன்னொரு இடத்துல வந்து கல்லை வச்சு கொட்டியிருக்கிறானுங்க, ட்ரையல் பார்த்துருக்குறானுங்க. இது பிரச்சனை நம்பர் டூ. இந்த மூஞ்சி தான் எங்கள் ஸ்பைசர் மூஞ்சி. கோச்சமாக ப்ரோ முன்னாடி பேசுறதுக்கெலாம் எனக்கு இப்படிலாம் பேச மாட்டேன் ப்ரோ. இந்த ஒயரு கட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக வீடியோ எடுக்கல. இதுக்கப்புறம் ரெண்டு ட்விஸ்ட் இருக்குது. இன்னும் ரெண்டு ஒரு வேலையிலே மூணு இடத்துல கட் பண்ணி கட் பண்ணி போட்டது. நாங்களும் ரெகுலராக வந்து ஜாயின் பண்ணிகிட்டே இருந்தோம். அடுத்தது அங்கெல்லாம் போய் பார்க்கலாம், அங்கே எப்படி கட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ நம்ம அடுத்தது ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அந்த இடத்துல வஞ்சனையே இல்லாமல் தினமும் வரிசையாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுதான் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும், இப்படி இல்லாமல் மனுஷங்க இருக்காங்க அப்படின்ட்டு. ஒரு ஒரு இருபது கிலோமீட்டர் கிட்டே ஒயரு லாங்கெலாம் மெயின் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இந்த ஒயரை மோசம் பண்ண மாரிலாம் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை இத்தனை வருஷம் ஃபீல்டில். இதை இப்போ நான் காமிச்சதெல்லாம் கூட ட்ரையல் கூட கிடையாது. இது நார்மலாக எல்லா இடத்துலையுமே யூஸ்வலாக நடக்கிறது தான். இன்னொரு இடத்துல இப்போ போய் காமிக்கலாம். ரெண்டு காட்டுக்காரிங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாம் மாட்டிக்கிட்டோம். அந்த இடத்துல எப்படி வஞ்சனையே இல்லாமல் கட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அமைதியான கொல்லிமலை அடிவாரம். ஆனால் அப்படி இருக்க விட்டானா இந்த காட்டுக்காரன். இந்த வேலியிலே பார்த்தீங்க அப்படின்னா ofc வந்து இழுத்துருக்கோம். இந்த காட்டுக்காரங்களுக்கும் இந்த வாழைத்தோப்பு காட்டுக்காரங்களுக்கும் நம்ம நெட்டு கொடுக்குறவங்களுக்கும் ஆகாது. அதனால் இந்த வேலி வந்து இதுக்கு முன்னாடி இருக்குல்ல இந்த காட்டுக்காரங்களது, நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த வேலியிலே கொண்டு போயிட்டோம். பர்மிஷனும் கொடுக்கல, ரோட்டில் வரக்கூடாது அப்படி இப்படின்ட்டாங்க. அதனால வந்து வேலியிலே கொண்டு போயிட்டோம். வேலியில் கொண்டு போனாலும் அடுத்தவங்க காட்டில் வேலியில் இருந்தாலும் அங்கே பாருங்க உயர் போகுதா, ஜிகு ஜிகு ஜிங்.
தா இது டே ஒன் சம்பவம். கம்பெனி பேர் கூட பாருங்கள், வாட்டர் கேனுக்கு பேன் பண்ணலாம் மாட்டேங்குது. அக்வா பாரி. அப்படியே அடுத்தது இது வந்து டே டூ சம்பவம். இந்த கம்பெனி பேர் ஆகாய கங்கா. இது டே டூ. கூச்சமாக ப்ரோ முன்னாடி பேசுறதுக்கெலாம் எனக்கு இப்படிலாம் பேச மாட்டேன் ப்ரோ. இந்த ஒயரு கட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக வீடியோ எடுக்கல. இதுக்கப்புறம் ரெண்டு ட்விஸ்ட் இருக்குது. இன்னும் ரெண்டு ஒரு வேலையிலே மூணு இடத்துல கட் பண்ணி கட் பண்ணி போட்டது. நாங்களும் ரெகுலராக வந்து ஜாயின் பண்ணிகிட்டே இருந்தோம். அடுத்தது அங்கெல்லாம் போய் பார்க்கலாம், அங்கே எப்படி கட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அப்படியே வந்தோம் அப்படின்னா ஜிகி ஜிகி ஜி. இதுக்கு இதெல்லாம் ஒயரை வந்து இந்த வேலிக்கு அந்த பக்கம்தான் போட்டிருந்தோம். இந்த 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 கேக்கு காட்டுக்காரன் இந்த பக்கம் திருப்பி ஒயர் இழுத்து போட்டு கட் பண்ணி வச்சிருக்கிறான். இது டே த்ரீ சம்பவம்.
டே ஃபோர்னு.
டே ஃபோரா
வீடியோவில் கமெண்ட் போட்ட போகிறாங்க, ஏன்டா அங்கேயே வெட்டுறாங்கன்னு தெரியல, மறுபடியும் ஏன்டா அங்கேயே ஜாயிண்ட் வர.
ப்ரோ? அப்படியே வெட்டுறாங்கன்னு தெரிஞ்சுதான் ப்ரோ வேலிக்கு அந்த பக்கம் தூக்கி போட்டிருந்தோம். இந்த பக்கம் வேலிக்கு இந்த பக்கமே வரல, திருப்பி அந்த பக்கம் இருக்கிற ஒயரை இந்த பக்கம் தூக்கி போட்டு வெட்டி விட்றாங்க. இதுதாங்க கொல்லிமலை அடியோரம். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருந்தாலும் இந்த பக்கம் இருக்கிற பிரச்சனையில் ஒயரை கட் பண்ண நினச்சா மக்கள் மனசு இவ்வளோ அசிங்கமாக இருக்குது. ஒரு நாள் கட் பண்ணலாம், ஓயாமல் தினமும் கட் பண்ண எங்களுக்குன்னா வேலை வச்சுட்டு இருக்கிறானுங்களாட்டு இருக்குது. இந்த இந்த இடத்துல இன்றைக்கி நாங்கள் இந்த இடத்துல ஒயர் ஜாயின் பண்ண வரலைன்னா நாங்கள் ஒன்றும் நம்ம ஆஃபீஸில் உட்காந்து காலையும் மற்றது எதுவும் ஆட்டிட்டு இருக்க கிடையாது. எங்களுக்கும் ஏக ஏகப்பட்ட வேலைலாம் இருக்குது. ஒரு ஆடியன்ஸ் வந்து நிறைய இடத்துல வந்து பார்த்து இப்படி இந்த வேலை கட் பண்ணலாமா அப்படின்லாம் தோணியிருக்கும் நிறைய பேர்த்துக்கு. ஆனால் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபீல்டில் இவ்வளோ ஒர்க் இருக்குது, பத்தாததுக்கு இந்த ஒர்க் செய்யலை அப்படின்னா அவங்க வந்து ரூமில் ஜாலியாக வந்து உட்காந்துருக்க மாட்டாங்க, ஜாலியாக பிக்னிக் போயிருக்க மாட்டாங்க.
லைன் வேலை, அந்த வேலை, சேனல் வேலை, அந்த வேலைன்ட்டு ஏகப்பட்ட வேலை இருக்கும். அதனால் அந்த வேலை விட்டுட்டு பெண்டிங் வச்சுட்டு தான் வரோம். டிவி கனெக்ஷன் போகுதுன்னா அது ஈஸியாக, அது அவங்க வந்து என்டர்டெயின்மெண்ட் தான் பாதிக்குது. ஆனால் ஒரு இன்டர்நெட் வந்து போகுது அப்படின்னா பேங்கிங் பேங்கிங் பண்ணுவாங்க, க கம்பெனி காலில் இருப்பாங்க, விபிஎனில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க, ஏகப்பட்ட கமிட்மெண்ட் இருக்கும். அந்த ஃபோட்டோ ஷேர் பண்ணணும், இந்த அதாவது நிறைய டாக்குமெண்ட் ஷேர் பண்ணணும் அப்படி இப்படின்ட்டு நிறைய ஏகப்பட்ட இது இருக்கும். அந்த ஒரு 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 உலகத்தையே கஸ்டமர் வீட்டில் கொண்டு போய் சேர்க்குறோம். அதை வந்து வேணும்னே வந்து கட் பண்ணி விடுறது வந்து நல்லா இல்லை. இது வரைக்கும் என்றைக்குமே இப்படி வந்து கேமரா முன்னாடி, ஃபோன் கேமரா முன்னாடி நானே கையில் வாங்கிலாம் பேச பேசினதே கிடையாது. ஒரு ஆதங்கம் தீர்த்துக்கணும். அதுவும் மனசுக்குள்ள கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டலாம் போல இருக்கு. உண்மையாலுமே அதெல்லாம் கேட்கலாம். சோத்தை திங்கானா மயத்தை திங்கானாலாம் தெரியாது. ஆனால் ஒரு ஒரு மனுஷனா ஒரு நாள் கட் பண்ணலாம், ரெண்டு நாள் கட் பண்ணலாம், தொடர்ந்தெல்லாம் கட் பண்ணால் வந்து நல்லது கிடையாது. கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டணும் போல் தோணுது. ம் நீங்களே பார்த்துருப்பீங்க, அங்கே கல்லை வச்சு ஒரு கிண இருக்கிறான், இந்த இடத்துல day one day two day த்ரீன்ட்டு ஏகப்பட்ட இது இப்படியே கட் பண்ணிகிட்டே இருந்தால், ஆனால் அவங்க வீட்டு வேலைக்காரனா வந்து கட் பண்ண கட் பண்ண ஜாயின் பண்ணிட்டே இருக்கிறது. இது வந்து வேறு மாதிரியும் கொண்டு போகலாம், போலீஸ் கேஸு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போகலாம். ஆனால் வந்து நம்மளுக்கு அதை விட ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது. இதெல்லாம் கஸ்டமரே பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ரெண்டு காட்டுக்காரங்க பிரச்சனைங்களா நீங்களே பார்த்துக்கோங்க, நல்லா வேறு ஏதாவது ரூட் இருந்தால் சொல்லுங்கள். எல்லாத்துக்குமே ஒர்க் இருக்குது, எல்லாத்துக்குமே கமிட்மெண்ட் இருக்குது, ஜாயின் பண்ணுறதுக்கு செலவு இருக்குது. இங்கே நான் சம்பாரிச்சதோட இங்கே இப்போ ஒயர் ஜாயின் பண்ணி இது பண்ணதான் day one day two day த்ரீன்ட்டு petrol செலவு வந்து எல்லாமே கணக்கெடுத்து பாருங்கள். நான் அங்கேருந்து பத்து பத்து கிலோமீட்டர் வரணும் இந்த இடத்துக்கு, ஸ்டார்டிங் கனெக்ஷன்லேருந்து இந்த கனெக்ஷன் வரைக்கும். கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க, அவ்வளோதான். யாரும் வந்து சம்பாரித்து வந்து கோட்டை கட்டி இந்த நெட்டு கனெக்ஷன் ஓடிட்டு இருக்கனால நான் ஒன்றும் ராஜா ஆக போகிறதில்ல, அதாக போகிறதில்ல. செலவு தான் கம்மி பண்ண பண்ண செலவு பண்ணாமல், அதாவது வீண் செலவு ஆகாமல் பார்க்குறதுக்கு இல்லை கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் எல்லாருமே உழைக்கிறோம். ஏதோ ஒன்று பாருங்கள். ம் இப்போ காமிக்கிற கனெக்ஷனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அடிச்சிருக்கிற ரூட் வந்து மூணாவது ரூட்டு. அதாவது இன்னொரு ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் அடித்தோம், அதில் பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ரூட்டு, இன்னொரு ரூட்டில் பர்மிஷனே கொடுக்க முடியாது, அந்த இடத்துல கொண்டு போகவே முடியாது ஒயரை அப்படின்னு சொன்னதுனால இது மூணாவது ரூட்டு. இந்த மூணாவது ரூட்டில் இந்தமாரி இடைஞ்சல் பண்ணால் யாருக்காக இருந்தாலும் கோவம் வரதான் செய்யும்.
ஆக்சுவலாக பட்லூராருக்கு சொல்லி தான் இவர் கட் பண்ணதாக சொல்லி இவரோட எண்ணம்.